மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும், மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய மாண்புமிகு நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை அமைச்சர் அவர்களுக்கும், தலைமைச் செயலர் மாண்புமிகு மேயர் உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய துறை சார்பாக சென்னை மாநகராட்சி சார்பில் பத்தொன்பது பணிகளும், சென்னை குடிநீர் வாரியம் நகராட்சி நிர்வாக இயக்குநரகம் சார்பில் பதினோரு பணிகள் என மொத்தம் ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு புள்ளி நாலு ஐந்து கோடி ரூபாயில் செலவில் செய்யப்பட உள்ள பணிகளுக்கு அடிக்கல் நாட்டுமாறு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன் சார். அடிக்கல் நாட்டிய திட்டங்களை பற்றி ஒரு சிறு குறும்படம் சார்.
நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையின் கீழ் செயல்பட்டு வரும் பெருநகர சென்னை மாநகராட்சி மூலம் ரூபாய் ஆயிரத்து நூற்று ஐம்பத்து மூன்று புள்ளி இரண்டு ஏழு கோடி மதிப்பீட்டில் தொடங்கப்பட உள்ள பாலம், சுரங்கப்பாதை, தொல்காப்பிய பூங்காவில் ஆகாய நடைபாலம், பெசன்ட் நகர் கடற்கரையில் மாற்றுத்திறனாளிகளுக்கான நடைபாதை, கோவளம் பகுதியில் மழைநீர் வடிகால், கடப்பாக்கம் ஏரி மற்றும் புலியூர் கால்வாய் மறுசீரமைத்தல், சாலைகள் அமைத்தல் மற்றும் மறுசீரமைத்தல் உள்ளிட்ட பத்தொன்பது திட்ட பணிகளையும் சென்னை பெருநகர் குடிநீர் வழங்கல் மற்றும் கழிவு நீரகற்று வாரியத்தின் மூலம் ரூபாய் மூன்று புள்ளி நான்கு ஆறு கோடி மதிப்பீட்டில் புதிய குடிநீர் தரைமட்ட நீர்த்தேக்க தொட்டி கட்டுமான பணியும் நகராட்சி நிர்வாக இயக்குநரகத்தின் மூலமாக ரூபாய் முப்பத்து ஐந்து புள்ளி ஏழு இரண்டு கோடி மதிப்பீட்டில் சேலம் மாநகராட்சி மற்றும் இரண்டு நகராட்சிகளில் பொருள் மீட்பு வசதி மையங்கள், புதிய வணிக வளாகம், கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையங்கள் உள்ளிட்ட பத்து திட்டப் பணிகள் ஆக மொத்தம் ரூபாய் ஆயிரத்து நூற்று தொன்னூற்று இரண்டு புள்ளி நான்கு ஐந்து கோடி மதிப்பீட்டில் முப்பது திட்டப் பணிகளுக்கு அடிக்கல் நாட்டிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு எங்களது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அடுத்ததாக பெருநகர சென்னை மாநகராட்சியில் பனிரெண்டு பணிகள், சென்னை குடிநீர் வாரியத்தின் சார்பில் ஒன்பது பணிகள், நகராட்சி நிர்வாக இயக்குநரகத்தின் சார்பில் எழுபத்தி ஒன்பது பணிகள், பேரூராட்சிகள் இயக்குநரகம் சார்பில் ஒரு பணி மற்றும் தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியம் சார்பில் மூன்று பணிகள் என மொத்தம் ரூபாய் எட்நூறு கோடி எழுபத்தைந்து எட்நூறு கோடி எழுபத்தைந்து லட்சம் செலவில் கட்டப்பட்டுள்ள நூற்றி நாலு முடிவுற்ற பணிகளை தொடங்கி வைக்குமாறு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன் சார். இதன் தொடர்ச்சியாக காஞ்சிபுரத்திலிருந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும் மாண்புமிகு சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்கள் துறை அமைச்சர் அவர்களும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிறார்கள் சார். உங்களோட அனுமதியோட மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை பேச சொல்கிறேன். மாவட்ட ஆட்சித்தலைவர் காஞ்சிபுரம்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு எனது வணக்கம்.
நான் கலைச்செல்வி மோகன், காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர். காஞ்சிபுரம் மாவட்ட மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான கோரிக்கை நிறைவேற்றி ரூபாய் ஏழு கோடி மதிப்பீட்டில் இன்று திறக்கப்பட்டுள்ள ராஜாஜி சந்தையினை திறந்து வைத்தமைக்காக காஞ்சிபுரம் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் மேலும் மேலான முதலமைச்சரின் ஆணைப்படி அவரது அறிவுரைக்கிணங்க தற்போது திரு மணிகண்டன் அவர்கள் தனது நன்றியை தெரிவிப்பார்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயாவுக்கு ம- பணிவான வணக்கம். முப்பது வருஷம் காலமாக அந்த மார்க்கெட்டில் நான் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கேன். ரொம்ப சேறு சகதியுமாக, ரொம்ப நாசியாக, ரொம்ப இதுவாக இருந்தது. இன்னைக்கு உங்களோட கவனத்துக்கு இந்த கோரிக்கை வச்சோம். உடனடியாக முடிச்சு கொடுத்து புதிய கட்டணம் கட்டி கொடுத்து ரொம்ப சந்தோஷம். பொதுமக்கள் சார்பாக, வியாபாரி சார்பாகவும் தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு பணிவோடு வணக்கம், நன்றி தெரிவிச்சேன் ஐயா.
சார், மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் ஆணையின்படி இன்று முதல் திருவண்ணாமலை, நாமக்கல், புதுக்கோட்டை அவர் கனெக்ட் போல சார். இப்போது நம்முடைய மாண்புமிகு மக்கள் நல்வாழ்வு மற்றும் மருத்துவம் துறை அமைச்சர் அவர்கள் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி சொல்வார்.
மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மற்றும் பங்கேற்றிருக்கிற அனைவருக்கும் முதலில் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். கடந்த மூன்று ஆண்டுகளுக்கும் மேலாக எப்பொழுதெல்லாம் வடகிழக்கு பருவமழையாக இருந்தாலும் தென்மேற்கு பருவமழையாக இருந்தாலும் சோழிங்கநல்லூர், செம்மஞ்சேரி, பெரும்பாக்கம், பள்ளிக்கரணை, மடிப்பாக்கம், உள்ளகரம், புழுதிவாக்கம் போன்ற பல்வேறு பகுதிகளில் மழை வெள்ளம் பாதிப்புகள் என்பது மிகப்பெரிய அளவிலே இருந்தது. வணக்கத்துக்குரிய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து பல்வேறு முறை இப்பகுதிகளை ஆய்வு செய்து அதற்கான திட்டங்களை தீட்டி இன்றைக்கு மழை வெள்ள பாதிப்பில்லாத பகுதிகளாக இந்த பகுதிகளை மாற்றி காட்டியிருக்கிறார்கள். வேளச்சேரி என்றால் அது வெள்ளச்சேரியாக இருந்த நிலை மாற்றி இன்றைக்கு மக்கள் வசிக்கும் மகிழ்ச்சியான பகுதியாக மாற்றி காட்டிய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இன்னமும் விட்டுப்போன பணிகளுக்காக இன்றைக்கு அடிக்கல் நாட்டியும் தொடர்ந்து நிறைவேற்ற பணிகளை தொடங்கி வைத்தும் சோழிங்கநல்லூர் சட்டமன்ற தொகுதி, வேளச்சேரி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வாக்காளர் பெருமக்களுக்கும் பொதுமக்களுக்கும் நிம்மதி பெருமூச்சு விடுகிற வகையிலான திட்டங்களை தீட்டியிருக்கிற மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.